ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்திருக்கிற விஜயநகர பேரரசால் கட்டப்பட்ட கோட்டை கிருஷ்ணகிரி ஃபோர்ட், அதுதாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்க அப்படின்னா இந்த மலை வந்து நம்ம ஏறுறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொன்ன மாதிரி மலை வந்து நம்ம ஏற ஆரம்பிச்சிட்டோம். பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக தெரியுது, ஆனால் ஏறும்போது நம்மளால் முடியல. ஒரு 20 படிக்கட்டு ஏறினேன், அதுக்கப்புறம் பயங்கரமாக மூச்சு வாங்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது மலை உச்சிக்கு நம்ம போகிறதுக்கு டைம் எடுத்துக்கும் அப்படிங்கிறதுனால வாட்டர் பாட்டிலு, சாப்பாடு இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா அங்கே ஒன்றுமே கிடைக்காது. அதனால் நான் வந்து 2 லிட்டரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டேன். குஸ்கா முட்டையோடு கட்டிக்கிட்டேன். ரெண்டையும் எடுத்து பேக்கில் மாட்டிக்கிட்டு ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல்லாக காடுங்க. மலையில் ஏறிட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி கூட கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு இடமா இருக்குது. இன்னொன்று கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது, அதுதான் சொல்லணும். அது ஆக்சுவலாக ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக கொண்டு வரலாம். பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இப்போ அங்கே வந்து தண்ணி, மழை தண்ணி கிடைக்கும். ஆனால் அங்கங்கே ஊற்று இருக்குது, சுரங்கத்துக்கு அடியில் ஊற்று இருக்குது. அப்புறம் அந்த மாதிரி தண்ணி நமக்கு கிடைக்கும், மூலிகை தண்ணி கிடைக்கும். அது நம்ம குடிச்சிக்கலாம். ஒரு சிலருக்கு மூலிகை தண்ணி வந்து நல்லாயிருக்கும். ஒரு சில நேரத்தில் மழை தண்ணி வந்து ஒரு சிலருக்கு சேராது. அதனால் உங்களுடைய ஹெல்த்தை பார்த்து நீங்கள் அதை முடிவு பண்ணிக்கிடுங்க. பாருங்கள், படிக்கட்டு கொஞ்சம் தூரம் தாங்க படிக்கட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிக்கட்டே இருக்காது. பாதி தூரம் ஏறினதுமே அப்படியே ஒரு வியூ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். கரண்ட் லைன் போது பாருங்கள், கீழே இருந்து மேலே எடுத்துருக்குறாங்க பவர் சப்ளை.
பாருங்கள், இந்த கல்லை பிடிச்சி தாங்க ஏறணும். ஏறும்போது படிக்கட்டு கொஞ்சம் போட்டிருந்தாங்க, ஒரு 30-40 படிக்கட்டு போட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கல் தான். அந்த கல்லை வந்து நம்ம பிடிச்சி பிடிச்சி தான் ஏறணும். ஏறும்போது கூட பிரச்சனை இல்லைங்க, ஆனால் இறங்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏறும்போது கூட நம்ம செடி சைடு ஓரத்தில் இருக்கிற சின்ன சின்ன மரக்கிளைகள்லாம் பிடிச்சி ஏறிடுறோம். இறங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொன்று பயமாக இருக்குது, கல் ஏதாவது ஸ்லிப்பு பிறண்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம், பதட்டத்தோடு தான் இப்போ நம்ம ஏறிக்கிட்டு இருக்கிறோம். இங்க பாருங்கள், ஃபுல்லாக கல் தான், படிக்கட்டை காணோம். பாருங்கள், பெரிய பெரிய கல்லாக கிடக்குது. இந்த கல் தான் பிடிச்சி பிடிச்சி ஏறினேன் நான். இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபோர்ட் வீடியோ மட்டும் ரொம்ப ஷேக் பண்ணி தான் எடுத்திருப்பேன். ஏன் அப்படின்னா நம்ம ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கையில் கேமராவை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் கல் பிடிச்சிக்கிட்டு அப்படி தான் ஏறணும். அதனால் கொஞ்சம் வீடியோ ஷேக் ஆகி ஷேக் ஆகி வரும். அதனால் கொஞ்சம் நீங்கள் பொறுத்துக்கோங்க. பாதை எப்படி இருக்குது பாருங்கள், இதில் தான் ஏறணும். வேறு வழி இல்லை, வந்தாச்சு, ஏறி தான் ஆகணும். ரிட்டன் வீட்டுக்கு போகிற ஐடியாலாம் இல்லை. நம்ம என்ன நோக்கத்தோடு வந்தோமோ அதை சாதிச்சுட்டு தான் இறங்கணும் கீழே. இப்போ பாருங்கள், வியூ பாருங்கள். இதில் எப்படி ஏற முடியும் பாருங்கள். ஆனால் ஏறி தான் ஆகணும். பாருங்கள் எப்படி கிடக்கு பாருங்கள் கல்லுலாம். ஆனால் இதில் பாதை அமைச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பாராட்டணும். ஏறுறதுக்கே இவ்வளோ சிரமமாக இருக்குது. கல்லெல்லாம் கொண்டாந்து வச்சு படிக்கட்டு கட்டி இவ்வளோ இது பண்ணியிருக்கிறாங்கல்ல.
வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஓரளவு நம்ம இப்போ மேலே வந்துட்டோம். கிருஷ்ணகிரி வியூ பாயிண்ட்டு. கிருஷ்ணகிரியில் இருக்கிற கடைகள், வீடு எல்லாமே தெரியுது. சூப்பராக இருக்குது. இதில் என்ன அழகுன்னா அந்த லேக்கு தாங்க. அழகாக இருக்குது பாருங்க தண்ணி. ஓரளவு இப்போ நம்ம மேலே ஏறிட்டோம். ஆனால் பாதை இப்படி தான் இருக்குது. இங்கே பாதையை காணோம். என்னங்க பாதையை காணோம்? போகிற வழி சரியானதா இல்லை வேற எங்கேயாவது போயிட்டுருக்குறோமா? இதில் என்ன ஒரு பயம்னா ஏதாவது பாம்பு ஏதாவது இருக்குமோங்கிற ஒரு பயம் மட்டும்தான். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. பாம்பெல்லாம் கடிச்சதுன்னா இங்கேயே ஆள் அவுட்டு, அவ்வளோதான். இங்கேருந்து இறங்கி போகிறதுக்குள்ளே ஜோலி முடிஞ்சிடும். ரொம்ப தூரத்துக்கு அப்புறமா இப்போ தான் லேசாக ஏதோ படிக்கட்டு போட்டிருக்கிறாங்க, லாங் டிஸ்டன்ஸுக்கு அப்புறம். இப்போ பாருங்கள் லொக்கேஷன் எப்படி இருக்குதுன்னு. கொஞ்ச தூரம் ஏறின உடனே நான் உங்களுக்கு அந்த கிருஷ்ணகிரி லொக்கேஷன் நான் உங்களுக்கு காட்டுறேன் வியூவை. நம்ம இது மூணாவது டைம் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் காட்டினது ஒரு மாதிரி இருந்துச்சு, செகண்ட் டைம் வியூ பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்தது, தேர்ட் டைம் வியூ பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்குது.
அப்பா, மலை ஏறுறது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாதை எங்கே போகுதுன்னே தெரியல. வாவ், இப்போ பாருங்கள், இந்த வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருக்குது. ஏதோ ஃப்ளைட்டில் நின்று பார்க்குற மாதிரி இருக்குது. இது ஏறுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குதே. ஃபுல்லாக கல் தாங்க. ஏறும்போது ரொம்ப கவனமாக ஏறணும். ஒரு கல் ஸ்லிப் ஆச்சுனாவே ஜோலி முடிஞ்சிச்சு உங்களுக்கு. இப்போ நம்ம இங்கே தான் போக போகிறோம். இந்த அந்த பாறை தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான் நம்ம போக போகிறோம். அதுக்கு தான் இப்போ வழி தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறேன். இந்த லொக்கேஷன் பாருங்கள், இந்த வியூ சூப்பராக இருக்குது. ஏன் ஒரே கல்லு கல்லாக கிடக்குது. இந்த படிக்கட்டு பாருங்களேன், அப்படியே பாறையை வந்து நோண்டி வச்சிருக்கிறாங்க. இதுதான் படிக்கட்டு, தெரியுதா? பாருங்க, ஏறுறேன் ஏறுறேன், ஏரியா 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 ஏரியாச்சு. வாவ், பார்க்கவே ஏறுறதுக்கு பயமாக இருக்குது. ஒரு தடுப்பு சுவர் கொடுத்துருக்குறாங்க. இந்த பாறையை வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க, குடஞ்சி வச்சுருக்குறாங்க படிக்கட்டுக்கு. பாருங்க, இந்த படி, இந்த இது மட்டும் கைப்படி மட்டும் இல்லைன்னா ரொம்ப பயமாக இருக்கும். எப்படி நோண்டி வச்சுருக்காங்க பாருங்க பாறையை. ஆனால் உண்மையாகவே ஏறுறதுக்கே இந்த அளவுக்கு ஒரு சலிப்பு வருது. உட்காந்து வேலை செஞ்சுருக்குறாங்க பாருங்க அங்கே உட்காந்து. அப்பா, உண்மையாகவே பாராட்டணும்யா அவங்களெல்லாம். இப்போ பாருங்க லொக்கேஷனை, கிருஷ்ணகிரி லொக்கேஷன் வேற லெவலில் இருக்குது.
அப்பா, ஏதோ ஃப்ளைட்டு மேலே நின்று பார்க்குற மாதிரி இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது கிருஷ்ணகிரி மாவட்டம். இதில் தான் நான் நடந்து வந்தேன். அந்த ரோடு தெரியுது பார்த்தீங்களா? அங்கேருந்து அப்படியே நடந்து வந்தேங்க. இந்த ஏரி ஞாபகம் இருக்குதா? இந்த ஏரி வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் பசங்க மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ஏரி தான் இது. அங்கே நின்று தான் அந்த மலையை உங்களுக்கு நான் ஒரு வீடியோ எடுத்து சொல்லியிருப்பேன், 1.5 மணி நேரம் ஆகும் இந்த மலை ஏறுறதுக்கு அப்படின்னு சொல்லி. இது வந்து பஸ் ஸ்டாண்டு. இப்போ நீங்கள் பார்த்தது பஸ் ஸ்டாண்டு. தொடர்ந்து ஏறுவோம், தொடர்ந்து ஏறலாம். இதுக்கப்புறம் பாதையே இருக்காதாட்டுக்கு. இதுக்கப்புறம் பாதையே கிடையாது. இங்கே பாருங்க, கல் தான். கல்லை பிடிச்சி தான் ஏறணும். இங்கே தான் நம்ம போக போகிறோம். இந்த பாறை இருக்குது பார்த்தீங்களா, தொங்கு பாறை. அதை பாருங்க. அதுக்கு மேலே தான், அந்த தொங்கு பாறைக்கு மேலே தான் ஒரு சின்னதாக ஒரு மசூதி இருக்குது. தொங்கு பாறை. அந்த பாறைக்கு மேலே தான் நம்ம போக போகிறோம் இப்போ.